உங்ககிட்ட காசே இல்லையா? இனிமே இப்படியே இருக்க வேணாம்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோல நான் உங்களுக்கு 2 சின்ன சவால் கொடுக்க போறேன். அப்புறம் உங்க நிலைமைய மாத்த 6 வழியும் சொல்றேன். சரி, முதல்ல நம்ம இந்தியால இருக்கிற மக்களை பத்தி யோசிங்க. நிறைய பேருக்கிட்ட பெரிய சேமிப்புலாம் இருக்காது. கடன்ல வாழ்வாங்க. இல்லனா மாசம் வர்ற காசை அப்பவே செலவு பண்ணிடுவாங்க. நிறைய சின்ன பசங்க, வாலிபங்க எல்லாம் அவங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போதே கடன்ல தான் ஆரம்பிக்கிறாங்க. படிப்புக்காக கடன் வாங்குறது, கிரெடிட் கார்டுல கடன் வாங்குறதுன்னு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, சில நேரத்துல சின்ன பசங்க கிட்ட கூட இருக்கிற சொத்தை விட கடன் தான் அதிகமா இருக்கும். அதாவது அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லாததுக்கும் கீழே, பூஜ்ஜியத்துக்கு கீழே காசு இருக்கிற மாதிரி. இப்போ ஒண்ணு யோசிங்க, சம்பளம் கம்மியா இருந்தாலும் கூட ஒருத்தர் ரொம்ப வருஷம் வேலை செஞ்சா அவங்க வாழ்க்கை பூரா பார்த்தா கையில பல லட்சம் ரூபாய் வந்திருக்கும், போயிருக்கும். உதாரணமா நீங்க மாசம் 20,000 ரூபாய் சம்பாதிச்சா ஒரு 30-40 வருஷத்துல பார்த்தா மொத்தமா உங்களுக்கு நிறைய காசு கிடைச்சிருக்கும். கேள்வி இதுதான், அந்த காசெல்லாம் எங்க போச்சு? அதை நீங்க எப்படி பாத்துக்கிறீங்க? முதல் சவால், எதையும் வாங்காதீங்க. இதுதான் முதல் பெரிய மாற்றம். எதையும் வாங்கக்கூடாதுன்னு ஒரு சவால். எனக்கு தெரியும் இது கேட்க கொஞ்சம் ஓவரா இருக்கும். ஆனா உங்க செலவு பண்ற பழக்கத்தை மாத்திக்க இது உதவும். ஆன்லைன்ல நீங்க ஏதாவது வாங்கணும்னு சேமிச்சு வச்சிருப்பீங்களே, உங்க கிரெடிட் கார்டு விவரம் அதெல்லாம் நீக்கிடுங்க. எங்க விலை கம்மியா கிடைக்குதுன்னு தேடுறதை நிப்பாட்டுங்க. தேவைப்பட்டா வெளியே போகும்போது காசையோ கார்டையோ வீட்லயே வச்சுட்டு போங்க. அப்போ உங்களுக்கு வாங்கணும்னு தோணாது. ரொம்ப முக்கியமான செலவுக்கு மட்டும் காசு கொடுங்க. வீட்டு வாடகை, தண்ணி பில், கரண்ட் பில், வண்டி இன்சூரன்ஸ் உங்ககிட்ட இருந்தா சாமானுக்கு மட்டும் செலவு பண்ணுங்க, அவ்வளோதான். கொஞ்ச நாளைக்கு இதை செஞ்சு பாருங்க. டக்குன்னு ஏதாவது திங்கணும்னு தோணுறது, துணி வாங்கணும்னு தோணுறது, சின்ன சின்னதா ஏதாவது தேவையில்லாம வாங்குறது, இதெல்லாம் செய்யாம பழகிக்கோங்க. எனக்கு தெரியும் இது ஈஸியா இருக்காது. ஆனா கணக்கு ரொம்ப சுலபம். நீங்க எவ்வளவு கம்மியா செலவு பண்றீங்களோ அவ்வளவு காசு உங்களுக்கு சேமிக்க மிச்சம் இருக்கும். ரெண்டாவது சவால், 30 நாள் தொடர்ந்து வேலை செய்யுங்க. ஒரு நாளைக்கு 12 மணி நேரம். இந்த சவால் இன்னும் கொஞ்சம் கஷ்டமானது. இதை வாழ்க்கை பூரா செய்ய வேண்டியதில்லை. ஆனா யோசிச்சு பாருங்க, 30 நாள் ஓய்வே எடுக்காம தினமும் 12 மணி நேரம் வேலை செய்யறது, சின்ன சின்ன வேற வேலைகள், ஏதாவது ப்ராஜெக்ட், ஓவர் டைம் பார்க்கறது, சாப்பாடு டெலிவரி பண்றது, இல்லை எது கிடைச்சாலும் செய்யறது. இப்படி செஞ்சா நீங்க ஒரே நேரத்துல கொஞ்சம் நல்ல பணம் சேர்க்க முடியும். உங்க கடனை குறைக்க முடியும், உங்க சேமிப்பை ஏத்த முடியும். இது கஷ்டம்தான். ஆனா இது கொஞ்ச நாளைக்கு மட்டும் நீங்க செய்யற தியாகம். இது உங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகம் கொடுக்கும். சரி, இப்படியே எப்பவும் செய்ய முடியாதுன்னு நீங்க சொல்லலாம். ஆமா, இது ஒரு தடவை செய்யறதுக்கு தான். செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வேணும்னா மறுபடியும் செய்யுங்க. கண்டிப்பா இது வாழ்க்கை பூரா செய்யறதுக்கு இல்ல. என் யோசனையை மாத்தின ஒரு விஷயம் என்னன்னா, பணம் சேர்க்கிறதுங்கிறது நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கிறது மட்டும் இல்ல, எவ்வளவு செலவு பண்றீங்கிறதும் தான். பணத்தோட முதல் கணக்கு இதுதான். வர்ற காசை விட கம்மியா செலவு பண்ணணும். நிறைய இந்தியர்கள் கடன்லையும் சொத்து எதுவும் இல்லாமலும் இருக்காங்க. ஏன்னா அவங்களால வர்ற வருமானத்தை விட செலவை கம்மியா வச்சுக்க முடியல. அவங்கள நிறைய பேர் ஒன்றும் மோசமா சம்பாதிக்கிறது இல்ல. அப்படி இருந்தும் இந்த நிலைமைதான். நம்ம நாட்டுல பார்த்தா நிறைய பேங்க் இருக்கு. அதுங்கெல்லாம் அதிகமா வட்டி வாங்கி லாபம் பார்க்குது. பெரிய பிரச்சனை என்னன்னா, நிறைய பேர் அவங்க சம்பளத்துல 35% இல்லைன்னா அதுக்கு மேல கூட இந்த மாதிரி வண்டிக்கு கட்டுறது, கிரெடிட் கார்டுக்கு கட்டுறது, லோனுக்கு கட்டுறது, இதுக்குன்னே கொடுத்துடுறாங்க. இப்படித்தான் பேங்க்காரங்க பணக்காரங்க ஆகுறாங்க. ஏன்னா அவங்க விற்கிற பொருளே பணம் தான். நாம் அந்த பணத்தை ரொம்ப கெட்ட விலைக்கு மாசம் மாசம் வாங்குறோம். ஒரு வருஷத்துக்கு 10% லாபம் தர்ற முதலீடை தேடி போறதுக்கு பதிலா மக்கள் அவங்க கார்டுக்கு 20 இல்ல 25% வட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த கணக்கு எப்பவுமே சரியா வராது. முதல் வழி, ஒரு அவசர கால நிதி வச்சுக்கோங்க. சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல. உங்ககிட்ட ஒரு 10,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் இருக்கணும். சும்மா திடீர்னு ஒரு அவசர தேவை வந்தா சமாளிக்க. வீட்டுல ஏதாவது தண்ணி ஒழுகுது, வண்டியில பிரச்சனை, இல்ல டாக்டருக்கு பில்லு கட்டணும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் திடீர்னு ஒரு செலவு வரும்போது நீங்க இன்னும் கடன் வாங்கிட்டீங்கன்னா நீங்க முன்னேறவே முடியாது. அதனால நீங்க ரொம்ப நாள்ல கட்ட வேண்டிய கடனெல்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சமா பணத்தை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ திடீர்னு ஏதாவது வந்தா கஷ்டப்பட வேண்டாம். இந்த சின்ன சேமிப்பு உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். உங்களுக்கு எப்படி பணத்தை சேமிக்கணும்னு தெரியுங்கிறத இது காட்டும். ரெண்டாவது வழி, கடன் அடைங்க. முதல்ல சின்ன கடன் அடைங்க. கொஞ்சமாச்சும் சேமிப்பு, குறைஞ்சது 10,000 ரூபாய் கையில வந்ததுக்கு அப்புறம் கடனை கட்டுறதுல கவனம் செலுத்துங்க. இதுக்கு ரெண்டு ஃபேமஸான வழிகள் இருக்கு. ஒன்னு, சின்ன சின்னதா கடனை கட்டி முடிக்கிற முறை. முதல்ல சின்ன கடனை கட்டி முடிச்சா நமக்கு ஒரு சந்தோஷம், ஊக்கம் கிடைக்கும். இன்னொன்னு, அதிக வட்டி இருக்கிற கடனை முதல்ல கட்டுற முறை. எந்த கடன் நம்ம கிட்ட இருந்து அதிக வட்டி வாங்குதோ அதை முதல்ல கட்டணும். இங்க உங்களுக்கு எது உத்வேகம் கொடுக்குதோ அதை செய்யுங்க. முதல்ல சின்ன கடனை கட்டி பாருங்க. அதை முடிச்சுட்டோம்னு சந்தோஷமா இருக்கும்ல, அப்போ அடுத்த கடனுக்கு போங்க. இப்படி ஒவ்வொரு தடவை ஜெயிக்கும் போதும் உங்களுக்கு தொடர்ந்து செய்யணும்னு தோணும். ஆனா கண்டிப்பா ஒரு விஷயம் இருக்கு. உங்ககிட்ட ஒரு கிரெடிட் கார்டு இருக்கு, அதுக்கு வருஷத்துக்கு 30% வட்டி கேக்குது. இன்னொன்னு இருக்கு, அதுக்கு 15% தான் கேக்குது. அப்போ முதல்ல 30% வட்டி இருக்கிறத கட்டுறத பத்தி யோசிங்க. ஆனா பொதுவா சொல்லணும்னா எது கரெக்டான வழின்னு ரொம்ப யோசிச்சு நிக்காம வேலையை ஆரம்பிக்கிறது தான் முக்கியம். மூணாவது வழி, உங்க சேமிப்பை 3 மாசத்துல இருந்து 6 மாசம் வரைக்கும் வர்ற செலவுக்கு போதுமானதா பெருசாக்குங்க. ரொம்ப அவசரமான கடன்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் இப்போ உங்க அவசர கால சேமிப்பை பெருசாக்க நேரம் வந்துருச்சு. ஆரம்பத்தில் இருந்த 10,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாயை உங்க 3 மாசத்துல இருந்து 6 மாச மாசாந்திர செலவுக்கு போதுமான தொகை வரைக்கும் கூட்டிக்கோங்க. இது உங்க நிலைமையை முழுசா மாத்தும். ஏன்னா நீங்க அடுத்த மாச செலவுக்கு பயப்படாம இருப்பீங்க. அப்போ நீங்க பெரிய வாய்ப்புகளை தேடி போக முடியும். இந்த பணத்தை நீங்க பத்திரமான இடத்துல தேவைப்படும் போது உடனே எடுக்கிற மாதிரி வச்சிருக்கிறதும் ரொம்ப முக்கியம். அரசாங்க கடன் பத்திரம் மாதிரி ஏதாவதுலயோ இல்ல ஆன்லைன் பேங்க் கணக்குலயோ போடலாம். அதுல கொஞ்சம் வட்டியும் வரும். இந்த பணத்தை ஆபத்தான இடத்துல போடாதீங்க. ஏன்னா இதோட நோக்கம் பாதுகாப்பு தான், பணம் உடனே கிடைக்கணுங்கிறது தான். நாலாவது வழி, ஆபத்தான செலவு இல்லைன்னா தேவையில்லாத செலவை குறைங்க. நீங்க பணத்தை சேர்த்து வைக்கும்போது உங்க பெரிய செலவுகளை பத்தி மறுபடியும் யோசிங்க. லோன் போட்டு புது கார் வச்சிருக்கீங்களா? அதுக்கு வட்டி, மாசம் மாசம் கட்ட வேண்டிய காசு, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பாரமா இருக்கா? அப்போ அதை வித்துட்டு விலை கம்மியான பழைய கார் ஒன்று வாங்குங்க.
அது பார்க்க சாதாரணமா இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க இருக்கிற இடம் ரொம்ப வாடகை ஜாஸ்தியா? அப்போ அதை விட கம்மி வாடகைக்கு வேற இடம் பாருங்க. நீங்க மாசா மாசம் செய்ய வேண்டிய பெரிய செலவை எவ்வளவு குறைக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரமா உங்ககிட்ட முதலீடு பண்ண காசு மிச்சமாகும். நிறைய பேர் இதை அசிங்கமா நினைப்பாங்க, இல்ல வாழ்க்கையில பின்னால போற மாதிரி நினைப்பாங்க. ஆனா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு கெத்து வேணுமா, இல்ல நாளைக்கு ஒரு நாள் நிம்மதி வேணுமா? யோசிச்சு பாருங்க. அஞ்சாவது வழி, உங்க சம்பளத்துல குறைஞ்சது 15% முதலீடு பண்ணுங்க. தானாவே பணம் உங்க கணக்குல இருந்து முதலீட்டுக்கு போற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க. இது அரசாங்க கடன் பத்திரமா இருக்கலாம், பேங்க்ல போடுற டெபாசிட்டா இருக்கலாம், பங்கு நிதி திட்டமா இருக்கலாம், EDFா இருக்கலாம். உங்க கணக்குல அந்த காசு இல்லைன்னு நீங்க பார்க்கலனா அது இல்லாம இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க இன்னைக்கு செலவு பண்ணாம இருக்கிற ஒவ்வொரு ரூபாயும் நாளைக்கு உங்களுக்காக வேலை செய்யும். அப்புறம் ஒன்ன மறந்துடாதீங்க, உங்க மேலையும் முதலீடு பண்ணுங்க. கோர்ஸ் சேருங்க, புஸ்தகம் படிங்க, உங்க வேலையில உங்களுக்கு இன்னும் மதிப்பு கூட்டும் பயிற்சிகளை செய்யுங்க. நீங்க வேலையில எவ்வளவு வளர்றீங்களோ உங்க சம்பளமும் அவ்வளவு ஏறும். ஆறாவது வழி, ஒரு சொத்தை வாங்குறதில்ல கட்டி முடிக்கிறத பத்தி யோசிங்க. கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க கடனெல்லாம் கட்டி நல்லா சேமிப்பு வச்சு உங்க சம்பளத்துல 15% இல்ல அதுக்கு மேலேயும் முதலீடு பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க சொந்தமா ஒரு சொத்து வாங்குறத பத்தியோ இல்ல இருக்கிற சொத்துக்கான கடனை கட்டி முடிக்கிறத பத்தியோ யோசிக்கலாம். வட்டி ரொம்ப அதிகமா இருந்தா லோன் போட்டு வீடு வாங்குறது சரியா வருமான்னு பாருங்க. ஏன்னா நிறைய பேர் அவங்க மொத்த சம்பளத்தையும் ஒரு விலை அதிகமான சொத்துக்கு மாசா மாசம் லோன் கட்டியே செலவு பண்ணிடுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் சொத்துக்கான கடனை கட்டி முடிக்க பாருங்க, இல்லைன்னா குறைய குறைக்க பாருங்க. அப்போ மாசா மாசம் கஷ்டம் குறையும். யோசிச்சு பாருங்க, வண்டிக்கு கட்டுற பணமோ வீட்டுக்கு கட்டுற பணமோ இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்? மாசா மாசம் உங்ககிட்ட ஆயிரக்கணக்கான ரூபாய் மிச்சமாகும். அதை முதலீட்டுக்கோ இல்ல உங்க சொந்த ஆசைகளுக்கோ நீங்க பயன்படுத்தலாம். நீங்க செலவை குறைச்சு கடனை கட்டி தொடர்ந்து முதலீடு செய்யும் போது நீங்க ரொம்ப நாளைக்கு பின்னாடி நடக்க போறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ நீங்க ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு பெருகும். எப்பவாவது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இல்ல சலிப்பா இருந்தா நீங்க எதுக்கு இதை செய்யறீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பண விஷயத்துல நிம்மதியா இருக்க, கஷ்டத்துல வாழ்றத நிறுத்த, உங்களுக்கு வேணுங்கிறத தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் கிடைக்க, கடைசியில பெரிய கனவுகளை நனவாக்க. உதாரணமா சொந்தமா தொழில் தொடங்குறது இல்ல உலகத்தை சுத்தி பார்க்கிறது. இதுக்கு அர்த்தம் நீங்க எப்போதுமே எதையும் செலவு பண்ணக்கூடாதுன்னு இல்ல. ஆனா டக்குன்னு வேணும்னு தோணுற ஆசைகளை தள்ளி போடுங்க. பண கஷ்டம் வர மாதிரி விஷயங்கள்ல மாட்டிக்காம இருங்க. இன்னும் நல்ல உறுதியான எதிர்காலத்தை உருவாக்குங்க. கடைசியில பார்த்தா கஷ்டத்துல இருந்து வெளியே வரணுங்கிற முடிவு உங்க கையில தான் இருக்கு. கண்டிப்பா யாருமே கம்மியா வசதி இருக்கிற குடும்பத்துல பிறக்கணும்னு முடிவு பண்றது இல்ல. ஆனா உங்க நிலைமையில இருந்துகிட்டு பணத்தை சும்மா தண்ணியா செலவழிக்க போறீங்களா, இல்லனா அதை வச்சு ஏதாவது உருவாக்க போறீங்களாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும்.